Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பார்த்து ஒரு விஷயத்தை சொல்லத்தான் வந்தேன். நான் எப்பொழுது வந்தாலும் என்னை நீ சாதாரணமாகத்தான் நினைக்கிறாய். நான் சொல்லும் ஒரு விஷயத்தை ஒரு பெரிய விஷயமாகவே நீ நினைப்பது கிடையாது. எல்லாவற்றையுமே விளையாட்டாகவே யோசிக்கிறாய். எது நடந்தாலும் இது வெறும் சாதாரணம்தான், இதைவிட நான் அதிகமான விஷயங்களை எல்லாம் பார்த்து விட்டேன், இது வெறும் சாதாரணமான கஷ்டம்தான் என்று நினைத்த சில விஷயங்களை நீ கண்டு கொள்ளாமல் விடுகிறாய். அதுதான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாரமாகவே மாறிவிடுகிறது. என்னுடைய குழந்தையே, நிச்சயமாக நான் சொல்கின்றேன், ஒன்றே ஒன்று, இது வெறும் ஆறுதல் வார்த்தையே கிடையாது. உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போகும் விஷயம் இதுதான். இது மேலோகத்தில் இருந்து உனக்கு வந்திருக்கும் ஒரு விஷயம். அதனால் நீ காது கொடுத்து கேள், எல்லாம் உனக்கு புரியும். உன் வாழ்க்கையில் நீ எதை சலித்துக் கொண்டிருக்கின்றாயோ, அதாவது பிரச்சனைகள் பார்த்து பார்த்து இப்பொழுது என்ன ஆகிவிட்டது என்றால், பிரச்சனை தானே சாதாரண விஷயமாக, இதையெல்லாம் கடந்து விடலாம் அப்படி என்று நினைக்கிறேன். இது ஒரு விதத்தில் நல்லதுதான் நீ நினைப்பது. ஆனால் அதுவே சில விஷயங்களை நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக கூட மாறிவிடும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் எதை அலட்சியப்படுத்துகிறோமோ அது எவ்வளவு பெரிய பிரச்சனையில் போய்விடும் தெரியுமா? நல்ல விஷயமோ அது கெட்ட விஷயமோ, வாழ்க்கைக்கு தேவையானதோ வாழ்க்கைக்கு தேவையில்லாததோ, உன்னை நோக்கி ஒரு விஷயம் வருகிறது என்றால் அதை நீ மிகப்பெரிய விஷயமாக பார்த்து கண்ணும் கருத்துமாக அதை பார்க்க வேண்டும். அதை உன்னால் சமாளிக்க முடியும். அதையெல்லாம் விட்டுவிட்டு பார்த்து கொள்ளலாம் என்று நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய தவறுகளை செய்து இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக கத்துக்கிட்டு மேலே வந்து கொண்டிருக்கின்றாய். அதுவே நீ அலட்சியமாக இருந்தால் அதுவே அப்படியே சரியாகி சறுக்கி விட்டுவிடும். அது உனக்கு தேவையில்லை. என்னுடைய குழந்தையே, வாழ்க்கையில் நீ ஒரு செயலை செய்கிறாய் என்றாலும், இல்லை உன்னை தேடி ஒரு செயல் வருகிறது என்றாலும், இதை செய் என்று சொல்லி வந்தாலும் அதை நீ எப்படி பார்த்து பார்த்து நிதானமாக யோசித்து செய்கிறாயோ, அதுபோல ஒரு பிரச்சனை உன்னை நெருங்கி வருகிறது என்றால் அது எவ்வளவு தூரத்தில் வைத்து சரி செய்ய வேண்டும் என்பதை நீயே புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குழந்தையே, நிறைய பேர் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் சொல்வதை கேட்காமல் தான் நிறைய தவறுகளை செய்கிறார்கள். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள். நான் சொல்வதை நீ காது கொடுத்து கேட்டு அதன்படி உன் வாழ்க்கை நடத்தினால் நிச்சயமாக உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும்.
என்னுடைய குழந்தையே, நீ எந்த அளவுக்கு உன்னுடைய பேச்சை நான் சொல்லும் விஷயங்களை காது கொடுத்து கேட்டேன், அதனுடைய வழியில் நீ நடக்கிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கை மிக பாதுகாப்பாகவும் மிக மிக சந்தோஷமாகவும் நிம்மதிகரமாகவும் இருக்கும். நான் சொல்வது உனக்கான வாக்கு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் யோசித்து யோசித்து எடுத்திருக்கும் முடிவு. பல விஷயங்கள் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நிகழ்த்தி உன் வாழ்க்கையில் கெட்டதே செய்யாமல் உன்னை வாழ வைப்பேன். தைரியமாக எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.